மகாபெரியவா சரணம். நாம் ஒவ்வொரு குலத்தில் பிறந்திருந்தாலும் நாம் இந்த ஜாதி என்ற ஒரு பெயரை வைத்துக்கொண்டு நமக்குள் எத்தனை வேறுபாடுகளை நாம் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அனைவரும் உயர்ந்தவர்கள்தான். அத்துணை பெயர்களும் உயர்ந்த தத்துவத்தோடு சொல்லப்பட்டவைதான் என்று பெரியவா அழகாக சொல்லுவார். ஏனென்றால் எப்பொழுதுமே இந்த சாஸ்திரங்கள் என்ன செய்யும் என்றால் எந்த ஒரு குலத்தையும் தாழ்வாக பேசாது, எந்த ஒரு இனத்தையும் உயர்வாக பேசாது. அனைவரும் சரிசமமாக நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அனைவரும் பிரம்மம் தானே. நாம் பிறந்த குலம் வேண்டுமானால் வேறுமானாக இருக்கலாம், ஆனால் நாம் அனைவரும் பிரம்மத்தின் ஸ்வரூபம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜாதி பெயர்கள் எப்படி நம்மை தாழ்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும்? இதில் இருக்கக்கூடிய பொருளை தெரிந்து கொள்ளுங்கள் என்று ஒரு சில பெயர்களை சொல்லி விளக்கினால் நமக்கு நன்றாக புரிந்துவிடும். அதற்கும் பெரியவா அழகாக விளக்கம் சொல்கிறார். நம்ம சொல்றோம் இல்லையா, முதலியார், செட்டியார், இப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா. இந்த ஸ்ரேஷ்ட அப்படிங்கிறதுல இருந்து தான் அது ஷெட்டின்னு வந்திருக்கும். அந்த ஷெட்டி அப்படிங்கிறது அந்த வடக்கு பக்கம் போகும் பொழுது சேடு அப்படின்னு ஆயிப்போச்சு. நமக்கு வரும் பொழுது யாரெல்லாம் ஷெட்டியாக இருக்கிறார் அப்படின்னப்ப செட்டியார் அப்படின்னு மாறிச்சான். அப்ப அந்த ஸ்ரேஷ்ட அப்படின்னா என்ன அர்த்தம்னா உயர்ந்த. அப்ப இவர்கள் எல்லாம் மிகவும் உயர்ந்தவர்கள். அப்ப இவங்க மட்டும்தான் உயர்ந்தவங்களா, நாங்கெல்லாம் கிடையாதுன்னா அடுத்ததும் ஒன்று சொல்கிறார், முதலியார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப முதலில் இருப்பவர் யார் அப்படின்னு கேட்டா அக்ர அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அக்ர அப்படின்னா முதலில் இருப்பவர். அப்ப முதலில் இருப்பவர்கள் இவர்கள் தான் அப்படின்னு சொல்றது. அப்ப பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஜாதி பெயர்களை சொன்னாலும் அதில் அவர்கள் உயர்ந்தவர்கள் தான் என்று வந்து கொண்டே இருக்குமாம். அந்த அகர்வால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சேட்டுகள்லாம் சொல்லும் பொழுது அந்த பக்கம் வடக்கு பக்கம் அந்த அக்ர அப்படிங்கிறது வந்ததுதான் அகர்வால் அப்படின்னு ஆச்சு. இது தமிழ்ல வரும் பொழுதும் முதலியார்னு மாறுச்சு. இப்ப பாத்தீங்களா, எங்காவது யாரையாவது குறைத்து மதிப்பிடுகிறார்களா? எந்த ஒரு பெயரை எடுத்து பார்த்தாலும் நீங்கள் அதற்குள் எத்தனை விளக்கங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. அத்தனையும் சொல்ல முடியவில்லை. இரண்டு பெயர்களை சொல்லி விளக்கி இருக்கிறேன். அடுத்ததையெல்லாம் நீங்களே பார்த்து புரிந்து கொள்ளலாம் என்ற மனப்பக்குவத்தை நமக்கு அழகாக கொடுக்கிறார் மகாபெரியவா. மகாபெரியவா சரணம்.